அபி அப்படியே டென்ஷனாக நின்றுட்டே இருக்காங்க. அங்கே ராகவ் வராரு. வந்த உடனே சொல்கிறாரு, எதுக்காக இந்த நேரத்தில் நீ இங்கே வந்து நின்றுட்டு இருக்க, இது நல்லா இருக்கா, வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. இல்லை இல்லை நான்லாம் வரல, நீங்கள் தான் என்னை திட்டினீங்கல்ல, அதுவும் அந்த லாவண்யா முன்னாடி என்னை எப்படி அசிங்கப்படுத்தி திட்டினீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது தெரியுமா, என் மனசு பாரமாக இருக்குது, எனக்கு அங்கே வரவே பிடிக்கல, உங்களை பார்க்கவே எனக்கு பிடிக்கல, அதனால தான் நான் ரோட்டில் நின்றுட்டு இருக்கேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு அபி, நான் சொல்கிறத கேட்டுக்கோ, நீ அழுதுகிட்டு வரும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது தெரியுமா, ஆனால் நீ அழறதுக்கு காரணமே நான் தானே, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, நீ வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. ஓ, நீங்கள் பேசுறதெல்லாம் பார்த்து நான் ஒன்றும் உங்களை நல்லவரெலாம் நான் நினைக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காதை காட்டுறாங்க. ஆமாம், நீ ஏன் ஜிமிக்கியை காட்டுற, உனக்கு இன்னொரு ஜிமிக்கி வேணுமா அப்படின்னு கேட்குறாரு ராகவ். நான் ஒன்றும் ஜிமிக்கியை காட்டல, எனக்கு காது குத்தியாச்சு, நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் நம்ப மாட்டேன்னு சொன்னேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி வா, நம்ம எதுவாக இருந்தாலும் வீட்டுக்கு போய் பேசலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஓ, அஞ்சலி அக்கா உங்களை ஏதாவது சொல்லிட போகிறாங்கன்றதுக்காக தான் என்னை கூப்பிட்றதுக்கு வந்திருக்கீங்க அப்படி தானே அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வா போகலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்குள்ளே கரெக்டாக மரத்துலேருந்து ஒரு கொம்பு அப்படியே விழுது. அப்படியே காப்பாற்றுற மாதிரி அப்படியே அபியை இழுக்கிறாரு, அப்படியே ஹக் பண்ணிக்கிறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே ரொமான்ஸ் பண்ணுறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. அபி ராகவும் பார்க்குறாரு. சரி வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. சரி வாங்க போகலாம், நீ ஓட்டு நான் வரேன் பின்னாடி அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துக்கிட்டு வராரு. அப்படியே ஒளிஞ்சு நின்றுட்டே இருக்காரு முரளி. என்ன ராகவ் போய் இவ்வளோ நேரம் ஆகுது இன்னும் காணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த காராண்டியே அப்படியே ஒளிஞ்சிக்கிட்டே இருக்காரு. அப்போ வராங்க ரெண்டு பேருமே. பார்த்தோன்னே அப்படியே டென்ஷன் ஆகுறாரு. என்ன இது, ரெண்டு பேரும் ஒன்றா வராங்க, மத்தியானம் அந்த ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படி சண்டை போட்டாங்க, இப்போ ஒத்துமையாக வராங்க நைட்டில், ஒன்றுமே புரியலையே. அபி நைட்டு நீயும் ராகவ் என்ன பேசுறீங்கன்றத நான் ரெக்கார்டு வச்சுருக்கேன்ல, அதில் நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பார்த்துட்ருக்காரு. கண்டிப்பாக அந்த ரெக்கார்டில் எல்லாமே தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக அப்படி பார்த்துட்ருக்காரு. ரெண்டு பேருமே உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே இங்கே பாரு, எனக்கு நீ அழுதுகிட்டே போகும்போது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்தது தெரியுமா, நான் வந்துட்டு யோசித்து பார்த்தேன், எல்லாத்துக்குமே நீ நல்லது தானே எனக்கு பண்ண, நான் ஜெயிலில் இருக்கும்போது எவ்வளோ போராடினேன், காப்பாற்றினேன், எல்லாமே நல்லது தானே நீ பண்ண, அதெல்லாம் நான் யோசித்து பார்த்தேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, அதனால தான் நான் உன்னை கூப்பிட வந்தேன் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. எப்படி உங்களால் நல்ல ஒரு மாதிரி நடிக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு, உனக்கு இப்போது சாப்பிட்றதுக்கு ஏதாவது வேணுமா, நான் போய் எடுத்துகிட்டு வரட்டுமா அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. எனக்கு எதுவும் வேணாம், அங்கே எதுவும் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன், ஏன்னா டைம் ஆயிடுச்சு, மீதி இருக்க சாப்பாட்டெலாம் தர்மாக்கு கொடுத்துட்ருப்பா அனு அப்படின்னு சொல்கிறாங்க அபி. அப்படியா சரி இரு நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு போகிறாரு. போயிட்டு 2 கப்பில் டீ போட்டு எடுத்துகிட்டு வராரு, கொஞ்சம் ரஸ்க்கும் எடுத்துகிட்டு வராரு. இங்கே பாரு, நான் போடுற டீ உனக்கு ரொம்ப பிடிக்கும்னு நீ சொன்னல, அதனால தான் நான் டீ போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன், இதில் ரஸ்க் இருக்குது, இதில் இதை வந்து நீ தொட்டு சாப்பிடு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்க எனக்கு ரொம்ப பசிக்குது நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றாங்க. சூப்பராக இருக்குது, ஆமாம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றாங்க. அப்படியே தேங்க்ஸ்லாம் சொல்கிறாரு. என்ன நீங்கள் தேங்க்ஸ்லாம் சொல்கிறீங்க, உங்களுக்கு thanks சொன்னால் பிடிக்காதே அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்ன இவ்வளோ நல்லவராக பேசுகிறீங்க, உங்களை மாதிரி இந்த மாதிரி நான் பார்த்ததே கிடையாது, எப்போவுமே வில்லனாவே இருப்பீங்களே, என்ன என் மேலே உங்களுக்கு இவ்வளோ பாசமாக இருக்குது அப்படின்னு அபி சொல்கிறாங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ அழுதது இன்னும் கூட எனக்கு ரொம்ப மனசை ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னால் தான் நீ ஹர்ட் ஆன, அதனால தான். சரி நீ சாப்பிடு அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே சாப்பிட்றாங்க. நல்லா தாங்க இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் நீங்கள் சாப்பிட்லையா அப்படின்னு அபி கேட்குறாங்க. இல்லை நான் வந்துட்டு வீட்டில் சாப்பிட்டுட்டேன்னு சொல்லிட்டேன், நான் ஹோட்டலில் சாப்பிட்டேன்னு, ஆனால் நான் எதுவுமே சாப்பிடல அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. சரி இருங்க நான் போய் உங்களுக்கு ஏதாவது பண்ணி கொண்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எதுவுமே வேண்டாம், டைம் ஆயிடுச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் பொழுதே வெடிய போகுது, சரியா? இப்போ எனக்கு எதுவுமே வேண்டாம், நீ பாதி கப்பு அந்த காஃபி வச்சிருக்கல அது எனக்கு போதும், அதை நான் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காஃபி எடுத்துக்கிறாரு. அதில் ரஸ்க்கு தொட்டு சாப்பிட்றாரு. ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. இவ்வளோ சந்தோஷமாக நீங்கள் பேசுவீங்களா? அவங்கள பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நல்லா இருக்குது. ஆனால் உங்களுக்குள்ள ஒரு கெட்ட புத்தியும் இருக்குது. எனக்கு ரஞ்சிதாவை நினச்சாதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அவங்க என்ன நினச்சாங்களோ, அவங்க என்ன நினைக்கிறாங்க எதுவுமே தெரியல, ரொம்ப கஷ்டப்பட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப மனசு எனக்கு பாரமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அபி. இங்கே பாரு, எல்லாம் தெரியாம தான் நடந்துச்சு, சரி விடு, நீ அதையே ஃபீல் பண்ணிட்டு இருக்காத அப்படின்னு ராகவ் அப்படி சொல்கிறாரு அபி கிட்ட. ஆமாம் இவ்வளோ பொறுமையாக சாஃப்டாக பேசுகிறீங்களே, நீங்கள் என்ன குடிச்சிருக்கீங்களா என்ன அப்படின்னு அபி கேட்குறாங்க. இங்கே பாரு, நான் குடிச்சிருந்தேன்னா இந்நேரம் ஃப்ளாட் ஆகிட்டு இருப்பேன், நான் இந்த மாதிரிலாம் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி சரி நீங்கள் பேசுறது எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அபி படுக்கிறாங்க. அப்படி யோசிக்கிறாரு. பார்க்குறாரு முரளி, ஓ எங்க அபியும் அஞ்சலியும் சேர்ந்து கோயிலுக்கு போயிருக்காங்களா, சரி சரி இதுதான் கரெக்டான டைம், எப்படியாவது அந்த ராகவோட ரூம்குள்ளே பூந்து நம்ம அந்த ஃபோன் வச்சுருக்கோம்ல ரெக்கார்டிங், அதை எப்படியாவது எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒளிஞ்சு ஒளிஞ்சு பார்க்குறாரு. பார்த்துட்டு அப்படியே ரூம்குள்ளே வராரு. ரூம்குள்ளே வந்துட்டு அப்படியே கட்டிலெல்லாம் வச்சிருக்காரு. அதை எடுக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே குனிஞ்சு எடுக்கிறாரு. அப்போ கரெக்டாக டோர் ஓப்பன் பண்ணுறாங்க. அப்படியே பயப்படுறாரு. அப்படியே அதிர்ச்சியாக பார்க்குறாரு. பார்த்தா அஞ்சலி அப்படியே டவுட்டாகவே வராங்க. ஐயோ என்ன இவ பார்த்துட்டாலே, இப்போ எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிட்ட வராரு. ஆமாங்க இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு அஞ்சலி கேட்குறாங்க. அதுவா ஒன்றும் இல்லை நான் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன ஒன்றும் இல்லை, என்னங்க என்ன எதுக்காக வந்தீங்க இங்கே அப்படின்னு அஞ்சலி கேட்குறாங்க. என்ன மறுபடியும் எலி பிடிக்கலான்னு வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ இல்லை இல்லை நான் ராகவ் கிட்ட பேசணும் அதான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஓ அப்படியா, இல்லைங்க இங்கே நிறைய எலி தான் இருக்கு போல இருக்கு, நீங்கள் அன்னைக்கு எலி இருக்குன்னு சொன்னீங்கல்ல, இருங்க ஒரு நிமிஷம் வரேன் அப்படின்னு தர்மாவை கூப்பிடுறாங்க. தர்மாவும் வராரு. வந்தவொடனே அஞ்சலி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க தர்மா, இங்கே நான் எலி ஏதாவது இருக்கான்னு கொஞ்சம் செக் பண்ணுங்களேன், எலி இருக்குன்னு நினைக்கிறேன், இருந்தால் பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரிங்கம்மா நான் பார்த்துட்றேம்மா, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே சரி வாங்க போகலாம் அப்படின்னு அஞ்சலி அப்படியே கூப்பிடுறாங்க. பார்க்குறாரு திரும்பி திரும்பி, ஐயோ உள்ளே இருக்கே ஃபோனு எடுக்கலைன்னா அவ்வளோதானே, அது யார் கையிலையாவது மாட்டினா நாம மாட்டிப்போமே, இப்போ என்ன பண்ணுறது, அஞ்சலி வேற நின்றுட்டு இருக்கா, நம்மளால அந்த ஃபோனை எடுக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி யோசிக்கிறாரு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பயங்கரமாக டென்ஷனாக அப்படியே பார்க்குறாரு. அப்போ கரெக்டாக அபி உள்ளே வராங்க. வந்தவொடனே கேட்குறாங்க, என்ன நீங்கள் டேப்லெட்லாம் போட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், நீங்கள் என்ன இங்கே இருக்கீங்க அப்படின்னு அபி கேட்குறாங்க. நான் ராகவை பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. இவன் எதுக்கு தேவையில்லாமல் ராகவெல்லாம் பார்க்க இங்கே வந்தான், ஒன்றும் புரியலையே, ஏதோ தப்பாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அபி யோசிக்கிறாங்க. ஆமாம், நீங்கள் டேப்லெட்லாம் போட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க அஞ்சலி கிட்ட. டேப்லெட்லாம் அவர் வாங்கி கொடுத்துட்டாரு, 2 நாளைக்கு முன்னாடியே ஸ்டோர் பண்ணி வச்சாச்சு, ஹாலில் தான் இருக்காங்க, கபோர்டில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இன்னும் அப்போ நான் போய் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு அபி போகிறாங்க. போயிட்டு அந்த டேப்லெட்டை எடுக்கிறாங்க. அந்த டேப்லெட் ஒரு கவரோடு இருக்குது. இந்த டேப்லெட் தான் நம்ம ஃபார்மசியில் வாங்கினோம், அது என்ன டேப்லெட்டாக இருக்கும் கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேப்லெட்டை எடுக்கிறாங்க. எடுத்து ஃபோனில் அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தா இது வந்து ஞாபக மறதிக்காக தான் போடுற டேப்லெட் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. ஆமாம், அந்த மாத்திரையே தான் இருக்குது, எதுவும் தப்பாக இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டவுட்டாக யோசிக்கிறாங்க. ஏன் அதுக்குள்ளே கரெக்டாக அஞ்சலி அந்த இடத்துக்கு வராங்க. வந்தோம் நீங்கள் டேப்லெட் எல்லாமே எடுத்துகிட்டு இருந்தாங்க போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க அபி. என்ன அபி, நீ எதுக்கு வந்த, எதுக்கு டேப்லெட் எடுக்க போன, எல்லாமே எனக்கு தெரியும். நான் சாதாரண வில்லன் இல்லை, யார் யார் எப்பப்போ எப்படி யோசிப்பாங்கன்னு எல்லாமே தெரிஞ்ச வில்லன். நான் டேப்லெட் வாங்கினது நீ பார்த்தது எல்லாமே எனக்கு தெரியும். அதனால தான் நான் மாத்திரையை கரெக்டாக மாற்றி வச்சிட்டேன். உன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது அபி, நான் எப்போவுமே கரெக்டாக இருப்பேன், யாருக்கிட்டையுமே நான் மாட்ட மாட்டேன் அப்படின்னு முரளி ரொம்ப சந்தோஷமாக அப்படின்னு நின்றுட்டு பார்க்குறாரு. அப்படியே அபியும் பார்க்குறாங்க, இந்த வில்லன் என்ன பண்ணான்னு கண்டுபிடிக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு டேப்லெட்லாம் போடுறாங்க. போட்டுட்டோன்னே அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு முரளி அங்கேருந்து போகிறாரு. முரளி அப்படியே யோசிக்கிறாரு, என்ன பண்ணலாம், எப்படியாவது அந்த ஃபோனை எடுக்கணும், உள்ளே மாட்டிக்கிச்சே கட்டில் அடியில் மாட்டினா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே போகிறாரு. போயிட்டு மறுபடியும் அங்கேயே வராரு. வந்தவொடனே ஃபுல்லாக தேடுறாரு தர்மா. தேடிட்டு எலி எங்கேயாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தேடிக்கிட்டே இருக்காரு. அப்போ கரெக்டாக வராரு. வந்தவொடனே பார்க்குறாரு கட்டில் அடியிலாம் இது என்ன ஏதோ ஒரு ஃபோன் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து அப்படியே தர்மா பார்க்குறாரு. அதுக்குள்ளே முரளி பார்க்குறாரு. இது என்னோட ஃபோன் தான், கொடுங்க கொடுங்க நான் கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வாங்குறாரு. வாங்கிட்டு போறாரு. அப்பா நல்ல வேலை ஃபோனு கையில் கிடச்சிருச்சு, அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா போறாரு. இந்த ஃபோனை எடுக்க நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், அப்பா நடுவில் அஞ்சலி வந்துட்டா ஃபோன் எடுக்காம போயிடுவோம், மாட்டிப்போமோ, எவ்வளோ பயமா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போறாரு. அப்படியே சுந்தரியும் பார்க்குறாங்க. பார்த்த உடனே என்ன இவ்வளோ சந்தோஷமா வர அப்படின்னு சொல்லிட்டு முரளிக்கிட்ட கேட்குறாங்க. அதுவா அத்தை, ஒன்றும் இல்லை, அபியும் ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து நைட்டு என்ன பேசிக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு இதில் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன், அதை கேட்கறதுக்காக தான் நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நானும் வரேன் அப்படின்னு சுந்தரியும் சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து போகிறாங்க. போயிட்டு அந்த ரெக்கார்டை கேட்குறாங்க. கேட்கும் போது பார்த்தா அவ்வளோ ஒரு பாசமாக பேசுகிறாரு. அபி சாரி அபி, நீ தான் அபி எனக்கு எல்லாமே, உனக்கு நான் டீ போட்டு தரேன் எல்லாமே சொல்கிறாரு. ரொம்ப அன்பாக பேசுகிறாரு. அபியும் ரொம்ப அன்பாக பேசுகிறாங்க. என்ன இது இவ்வளோ அன்பாக பேசுகிறாங்க அப்படியே கேட்கும் போதே முரளிக்கு அப்படியே கடுப்பாகுது. அப்படியே அவ்வளோ கோவம் வருது. அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு பயங்கரமாக கோவப்படுறாரு. என்ன இவங்க ரெண்டு பேரும் போய் சண்டை போட்டுப்பாங்கன்னு பார்த்தா இப்படி இவ்வளோ அன்னோன்யமாக பேசிக்கிறாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இப்படி பேசிக்கிட்டா நல்லதே கிடையாது, கண்டிப்பாக ஒன்று சேர்ந்து வாழ்ந்துருவாங்க போல இருக்கே, விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக அப்படியே சைக்கோ மாதிரி மாறுறாரு அந்த ரெக்கார்டை கேட்கும்போது.
அப்போ சுந்தரி அப்படியே பார்க்குறாங்க, ஐயோ என்ன இது, இவன் இப்படி கேட்டுட்டு இருக்கான், இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வரும், ரெண்டு பேருமே சேர்ந்து வாழ மாட்டாங்க, ரெண்டு பேருக்குமே சரிப்பட்டு வராது, மதுவை தான் இவன் நினைச்சிட்டு இருப்பான் ராகவன் நினைச்சா, கடைசியில பார்த்தா இவ்வளோ சந்தோஷமா பேசிட்டு இருக்கான், அதுவும் அபிக்காக போயிட்டு டீ போட்டிருக்கான், ரஸ்க் தந்து கொடுத்துருக்கான், அவ வச்ச மீதி டீயை குடிச்சிருக்கான், ஐயோ இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கொடுமையா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுந்தரி அப்படியே பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. ராகவுக்கு தாங்கவே முடியல. அத்தை இங்க என்ன அத்தை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல ரெண்டு பேரும் உள்ள எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க, கண்டிப்பா ஒத்துமையா இருக்க மாட்டாங்கன்னு நான் நினைச்சேன், அதனால தான் உள்ள போயிட்டு நான் ரெக்கார்டை வச்சேன், கடைசியில எடுத்து பார்த்தா அவ்வளோ சந்தோஷமா பேசிக்கிறாங்க, அவ்வளோ ரொமான்ஸா பேசிக்கிறாங்க. அத்தை நான் விடமாட்டேன், அத்தை விட மாட்டேன், கண்டிப்பா என் அபி எனக்கு தான் அத்தை, என் அபி எனக்கு தான், நான் யாருக்காகவும் என் அபியை விட்டு கொடுக்க மாட்டேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷனா கத்துறாரு. இங்க பாரு, இங்க பாரு முரளி, இப்ப நீ கத்தாத சரியா, இங்க யாராவது கேட்டுற போறாங்க, கொஞ்சம் அமைதியா இரு, ரெண்டு பேரும் ஒரு நாள் சந்தோஷமா பேசிக்கிட்டாங்க அவ்வளவுதானே, இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் எப்பவுமே பூனையும் எலி மாதிரி சண்டை போட்டுட்டே தான் இருப்பாங்க, அவங்க ஒன்றும் ஒத்துமையாலாம் இருக்க மாட்டாங்க, நீ இதெல்லாம் பெருசா எடுத்துக்காத அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோன்னே முரளிக்கு இன்னும் கோவம் அதிகமா வருது. இல்லாத்த நீங்களும் நானும் தான் அப்படி தப்பா கணக்கு போடுறோம், ஆனா அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கவே இல்லை, ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா தான் வாழறாங்க, சண்டை போடுறாங்க, ஆனா உடனே ஒன்று சேர்ந்துடுறாங்க, இதெல்லாம் நல்லாவே எனக்கு தெரியுது, இனிமே விடமாட்டாத்த, அடுத்த பிளான், அடுத்த பிளான், ஒரு நிமிஷம் கூட நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன், கண்டிப்பா அடுத்த பிளானை நான் போடுறேன், போட்டு அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றேன்னு பாரத்த, இந்த வாட்டி நான் போடுற பிளானை கண்டிப்பா அந்த ராகு ஒரு நிமிஷம் கூட யோசிக்க மாட்டான், அந்த அபியை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவான் அத்தை, அனுப்பிடுவான், எனக்கு அவ்வளோ கோவம் வருது அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டவனே சுந்தரி சொல்றாங்க, இங்க பாரு, நீ வந்து இப்ப கோவத்துல இருக்க, இந்த கோவத்துல நீ எந்த முடிவும் எடுக்காத, எல்லாமே தப்பா தான் போய் முடியும், புரியுதா, கொஞ்சம் வெயிட் பண்ணு, எல்லாமே கொஞ்சம் யோசி, அதுக்கப்புறம் பண்ணு அப்படின்னு சொல்றாங்க. இல்லாத்த என்னால தாங்க முடியல, அந்த ராகவ் அவ்வளோ பாசமா அபியை பாத்துக்கிறான் தெரியுமா, என்னால அதை தாங்கவே முடியல அத்தை, அடுத்த பிளான் நாளைக்கே நான் போடுறேன் அப்படின்னு சொல்றாரு. சரி ஏதாவது பண்ணு, ஆக மொத்தம் கொஞ்சம் யோசிச்சு பண்ணு, ஏதாவது ரொம்ப பெரிய பிரச்சனை பண்ணிடாத அப்படின்னு சொல்றாங்க சுந்தரி. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. என்ன பண்ணலாம், ஏதாச்சும் ஒன்று பண்ணணும், நாளைக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒன்று பண்ணணும், விடவே கூடாது, அந்த அபி சந்தோஷமா இருக்கவே கூடாது, என்ன பண்ணலாம், ஓ இப்போ அடுத்தது அஞ்சலி கிட்ட போகலாம், அஞ்சலி தானே அவனுக்கு ரொம்ப பிடிக்கும், அஞ்சலிக்கு எதனா ஒன்றா உடனே அவன் டென்ஷன் ஆவான், கண்டிப்பாக அஞ்சலி நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. ஆமா இல்லை, அபி காரெல்லாம் வாங்கி வந்து கொடுத்தால அந்த காரை வச்சு ஏதாவது ஒரு பிளான் போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. எப்படியாவது அஞ்சலியை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போறேன்னு சொல்லிட்டு கிளம்ப சொல்லலாம். அப்போ வெளியே கூப்பிடும் போது கார் இருக்கும்போது அப்படியே தடுக்கி விழட்டும், விழுந்து வயிற்றுல இருக்க குழந்தை அப்படியே சாகட்டும், அப்பதான் நல்லா இருக்கும் எனக்கு, அப்பதான் அந்த பழி எல்லாமே அபி மேலே விழும். இந்த வாட்டி ராகவ் மன்னிக்கவே மாட்டான், ஏற்கனவே அவனுக்கு பிஸ்னஸ்ல லாஸ் ஆயிருக்கு, அடுத்தது அவங்க அக்காவுக்கு ஏதாவது பிரச்சனைனா கண்டிப்பாக அவன் ஒத்துக்கவே மாட்டான், எப்படியாவது அபியை ஒரு வழி பண்ணிடுவான், அதனால இதான் கரெக்டான முடிவு, இதை தான் நாளைக்கு நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிச்சுட்டே இருக்காரு. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு போறாரு. போயிட்டு பேசிட்டு இருக்காரு. இங்கே பாருங்க அஞ்சலி, நாளைக்கு நம்ம கோயிலுக்கு போலாமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. என்னங்க சொல்றீங்க, நீங்களா பேசுறீங்க, உண்மையாவா, கோயிலுக்கு கூட்டிட்டு போறீங்களா அப்படின்னு சொல்றாங்க அஞ்சலி.
ஆமா அஞ்சலி, நாளைக்கு போகலாம் நம்ம அப்படின்னு முரளி சொல்றாரு. என்னங்க இவ்வளோ சந்தோஷமா இருக்கு, என்னை எப்பவுமே இங்கே போகலாம் அங்கே போகலாம் நீங்கள் கூப்பிடவே மாட்டீங்க, என்னங்க இப்போலாம் ரொம்ப மாறிட்டீங்க, என் மேலே உங்களுக்கு எவ்வளோ பாசமா? இங்கே பாருங்க, நீங்கள் எங்கே கூப்பிட்டாலும் நான் கண்டிப்பாக வரேன். உங்கள் மேலே எனக்கு அவ்வளோ பாசம் தெரியுமா? நீங்கள் என் கூட இருந்தாலே நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். அதுவும் கோயிலுக்கு என்னை கூப்பிட்டுருக்கீங்க, எனக்கு பிடிச்ச இடம் கோயில், அதுவும் உங்கள் கூட வரதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக நாளைக்கு நான் கிளம்பிடுறேங்க அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே முரளி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. என் கூட வரது அதுதான் உனக்கு கடைசி நாள், நாளைக்கு நீ கோயிலுக்கு வா, உனக்கு இருக்கு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிக்கிறாரு. ஆனால் நம்ம கோயிலுக்கே போக மாட்டோம், இந்த வீட்டு வாசலையே நம்ம தாண்ட மாட்டோம், அதுக்குள்ளேயே உனக்கு ஏதாவது ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சந்தோஷமா படுக்கிறாரு. அடுத்த நாள் காலையில் எழுந்துக்கிறாங்க. எழுந்த உடனே நல்லா அஞ்சலி எல்லாமே ரெடி ஆகுறாங்க. ரெடி ஆனோடனே வராரு. நம்ம கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்றாரு. ஆ சரிங்க, இன்னும் ஒரு 5 நிமிஷம் நான் ரெடி ஆகிட்டு வருவேன் அப்படின்னு அஞ்சலி சொல்றாங்க. ரொம்ப சந்தோஷமா கிளம்புறாங்க. அப்படியே ரொம்ப அவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க. நான் முரளியோட சேர்ந்து போக போறேன், அவரு கூட போனால் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிக்கிறாரு முரளி. வா நீ வெளியே வருவல்ல, என்ன பண்ற பாரு அப்படின்னு சொல்லிட்டு அபி வாங்கி கொடுத்த அந்த காரை போய் எடுக்கிறாரு. எடுத்துட்டு கரெக்டா அந்த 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 கீழே அப்படியே வைக்கிறாரு. காலை வச்ச உடனே அப்படியே விழற மாதிரி அங்கேருந்து வராங்க அஞ்சலி. அஞ்சலி வாங்க நம்ம போகலாம், சீக்கிரம் வாங்க அஞ்சலி, டைம் ஆகுது, சீக்கிரம் வாங்க, என்ன இவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னு முரளி சொல்றாரு. இருங்க இருங்க இருங்க, இன்னும் ஒரு 5 நிமிஷம் தான், அதோ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அஞ்சலி வராங்க. ஸ்பீடா சீக்கிரமா வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்திட்டே இருக்காரு. ஐயோ என்ன இவர் கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்பீடா வராங்க. வரும்போது அந்த கார்ல அப்படியே காலை வச்சு அப்படியே கத்துறாங்க, வழுக்கி விடுற மாதிரி அப்படியே கத்துறாங்க. அம்மா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்துறாங்க. அப்படியே முரளி ரொம்ப சந்தோஷப்படுறாரு, அவ்வளோ சந்தோஷப்படுறாரு. நல்லா கத்து, கீழே விழு, உனக்கு எது வேணா ஆகட்டும், அதுதானே எனக்கு வேணும், அதை தான் நான் எதிர்பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கரெக்டா அபி அப்படியே பாக்குறாங்க. பார்த்துட்டு அஞ்சலி அக்கா விழறத பார்த்தோன்னே அப்படியே ஓடி வராங்க. அஞ்சலி அக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஸ்பீடா ஓடி வராங்க. அந்த கார்ல அப்படியே வழுக்கிட்டே வராங்க. அப்படியே முரளியும் அப்படியே கத்துற மாதிரி அப்படியே நடிக்கிறாரு. ஆனா எதுவுமே பண்ணவே இல்லை. அதுக்குள்ள அப்படியே அந்த கார் வழிக்கு அப்படியே கீழே விழற மாதிரி போறாங்க. கரெக்டா அபியும் வராங்க. வந்த உடனே ஓடி வராங்க. ஓடி வந்து அப்படியே தாங்கி பிடிக்கிறாங்க. பிடிச்சிட்ட உடனே அப்படியே நில்லுங்க நில்லுங்க, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே ஒரு மாதிரி பதட்டமா இருக்காங்க அஞ்சலி. ஒரு நிமிஷம் வாங்க வாங்க உட்காருங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க.
ராகவ் அப்படி டென்ஷனா
அதுக்குள்ள வீட்டில் இருக்க எல்லாருமே வந்துட்டாங்க. என்னாச்சு என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி, அனு, எல்லா ஆகாஷ் எல்லாருமே கேட்குறாங்க. அதுவா கீழே விழற மாதிரி ஆயிட்டாங்க, அதனால தான் வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு அபி சொல்றாங்க. ஐயோ என்னம்மா பார்த்து வரமாட்டியா, நீ வயிற்றுல குழந்தைய வச்சிட்டு இருக்க, என்ன இது இப்படி வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி எல்லாருமே கேட்குறாங்க. அப்படியே ஒண்ணுமே பேச முடியல. அஞ்சலி அப்படியே பதட்டமாவே இருக்காங்க. அப்படி முரளி கிட்ட வராரு. ஐயோ உங்களுக்கு ஒன்றும் இல்லைல்ல அஞ்சலி, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையெல்லாம் பிடிக்கிறாரு. அப்படியே ரொம்ப பாசமா அப்படியே நடிக்கிறாரு. அப்படியே பாக்குறாங்க. இருங்கக்கா இருங்க, ஒரே ஒரு நிமிஷம் இருங்க, நீங்க இப்ப கொஞ்சம் பதட்டமா இருக்கீங்க, நான் போய் தண்ணி கொண்டு வரேன், வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அபி தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் நீங்க தண்ணியை குடிங்க, உங்களுக்கு எதுவுமே ஆகாது அப்படின்னு சொல்றாங்க. இரு அபி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நான் குடிக்கிறேன், நான் கொஞ்சம் பயந்துட்டேன், வேற ஒன்றும் இல்லை, எனக்கு ஏதாவது ஆனால் கூட பரவாயில்ல, வயிற்றுல இருக்க குழந்தைக்கு எதுவுமே ஆயிடக்கூடாது, அதனால தான் நான் ரொம்ப பயந்துட்டேன் அப்படின்னு அஞ்சலி சொல்றாங்க. இங்கே பாருங்க, உங்களுக்கு எதுவுமே ஆகாது, பாப்பாலாம் நல்லா தான் இருக்கு, நீங்கள் ஃபர்ஸ்ட் பதட்டப்படாதீங்க, வயிற்றுல குழந்தை இருக்கும்போது பதட்டமாக எதுவுமே யோசிக்கக்கூடாது, உங்களுக்கு ஒன்றும் ஆகலை, நான் தான் உங்களை பிடிச்சிட்டல, நான் இருக்கேன்லக்கா, நான் இருக்க வரைக்கும் உங்களுக்கு எதுவுமே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்றாங்க. அனு எல்லாருமே ரொம்ப பதட்டமா கேட்குறாங்க, இப்போ பரவாயில்லையா, ஒன்றும் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை டாக்டர் போய் பார்த்துட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு அனு ஆகாஷ் எல்லாருமே கேட்குறாங்க. ராகவும் வராரு. வந்தவொடனே கேட்குறாரு என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அவரும் ஒரு மாதிரி பதட்டமா பேசுறாரு. அப்படியே அவங்க அக்கா கையை பிடிச்சிக்கிறாரு. பிடிச்சிட்டு என்னக்கா என்னக்கா நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றும் இல்லை, தெரியாம வழுக்கி விட மாதிரி போயிட்டேன், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ அக்கா என்னக்கா கொஞ்சம் பார்த்து நடக்க மாட்டியாக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப பாசமா பார்க்கறாரு. அக்கா உனக்கு எதனா ஒன்றா நான் இருக்கவே மாட்டேக்கா உயிரோட, கண்டிப்பா நான் உயிரோட இருக்கவே மாட்டேக்கா அப்படின்னு சொல்றாரு. இங்கே பாரு ராகவ், நீ எல்லாம் என் கூட இருக்க வரைக்கும் எனக்கு எதுவுமே ஆகாது, நீ ஃபர்ஸ்ட் எதுவும் யோசிக்காத, எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு அப்படி சொல்றாங்க. எல்லாருமே சுற்றி இருக்க எல்லாருமே பதட்டப்படுறாங்க, பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. ஆமா எப்படி விழுந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பாக்குறாங்க. பார்த்தாங்க ஒரு குட்டி கார் இருக்கு. அதுவா அந்த காரு அபி நீ தானே வாங்கி கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி சொல்றாரு. அப்படியே ராகவ பாக்குறாரு. பார்த்தோன்னே அப்படியே கோவமா வருது, பயங்கரமா கோவம் வருது. அப்படியே அபியை மறுபடியும் முறைக்கிறாரு, பாக்குறாரு. இங்க பாரு ராகவ், அபிக்கு இதுக்கு எந்த சம்மந்தமே இல்லை, அவ சாதாரணமாக தான் இந்த காரு வாங்கி கொடுத்துருக்கா, அது ஏதோ தெரியாம கீழே விழுந்துட்டுருக்கு, அதை நான் பார்க்காம காலை வச்சுட்டேன், அதனால தான் நான் விடுற மாதிரி போயிட்டேன், மற்றபடி அபி மேலே எந்த தப்புமே இல்லை, நீ தேவையில்லாத எப்போ பார்த்தாலும் அபியை திட்டிகிட்டே இருக்க, அபி எதுவுமே பண்ணவே மாட்டா, அபி எப்பவுமே நல்லது மட்டும் தான் நினைப்பா, அவருக்கு கெடுதல் நினைக்கவே தெரியாது அப்படின்னு சொல்றாங்க அஞ்சலி. இருந்தாலும் ராகவுக்கு அப்படியே கோவம் வருது. அக்கா இனிமேவது பார்த்து இருக்கா. அந்த கார் அப்படியே எடுத்து தூக்கி போடுறாரு கோவத்துல. இங்க பாரு ராகவ், கார் என்ன பண்ணுச்சு, ஏதோ தெரியாம வந்து நடந்திருக்கு, எப்ப பார்த்தாலும் எல்லாத்தையுமே நீ தப்பு தப்பா யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. இங்க பாருமா, நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடு சரியா, எதுக்கோ ஒரு வாட்டி நம்ம போய் டாக்டரை பார்த்துட்டு வரலாம், நீ நாளைக்கு போய் பார்த்துட்டு வா போ அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. ஆ சரி நான் போறேன் அப்படின்னு அஞ்சலி சொல்றாங்க. அப்படியே சுந்தரியும் அப்படியே பதட்டப்படுறாங்க. எல்லாம் இந்த அபியால தான் வர்றது, இவ யாரையுமே வாழவே விட மாட்டா, கார் வாங்கி தரேன், இது வாங்கி தரேன், அது வாங்கி தரேன்னு சொல்லிட்டு பாரு அஞ்சலியோட வாழ்க்கை காலி பண்ணிட்டு இருப்பா. வயிற்றுல குழந்தைய வர வச்சிருக்கா, கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டா. அந்த கார் மேல கால் வச்சதுனால தானே இப்படி ஆயிடுச்சு, இந்நேரம் வழுக்கி விழுந்திருந்தா என்ன பண்ணியிருக்கிறது, எதுவுமே நடக்காது, இவளுங்க எல்லாமே கெடுதல் தான் நமக்கு பண்ணுவாளுங்க அப்படின்னு சொல்றாங்க சுந்தரி. அதை கேட்டோடனே அப்படியே பாட்டிக்கு கோவமா வருது. இங்க பாரு சுந்தரி, நீ திருந்தவே மாட்டியா, கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டியா, எல்லாமே எதிர்பாராதான் நடந்தது, நீ என்ன வாய்க்கு வந்தபடி ஒன்னொன்னு பேசிட்டே இருக்க, எப்ப பார்த்தாலும் அபி ஏதாவது சொல்லிட்டே இருக்க, அபி அப்படி பண்ற பொண்ணே கிடையாது, அவ சந்தோஷமா தான் இந்த சொப்பெல்லாம் வாங்கி கொடுத்தா, சரியா போங்க எல்லாரும் வேலையை போய் பாருங்க, இங்க பாருமா நீ ரெஸ்ட் எடு சரியா, சரியானோடனே பாத்துக்கலாம், எதுவுமே ஆகாது, நீ பதட்டமா இருக்காத அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே ராகவ் ரொம்ப ஃபீல் பண்றாரு, பயங்கரமா ஃபீல் பண்றாரு. ராகவ் நீ ஃபீல் பண்ணாத, எனக்கு ஒண்ணுமே இல்லை ராகவ் அப்படின்னு சொல்றாங்க அஞ்சலி. சரிம்மா நீ உள்ள போ, உள்ள போய் ரெஸ்ட் எடுப்போ அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே கூட்டிட்டு போறாரு முரளி. அப்படியே கோவமா வருது, திரும்பி திரும்பி அப்படியே அபியே பாக்குறாரு. எல்லாத்துக்குமே காரணமே இந்த அபி தான். எப்படியாவது இவ கீழே விழுந்திருப்பா, கை கால் உடஞ்சிருக்கும்னு பார்த்தா கடைசியில காப்பாத்திட்டான். அதுவும் எதுவுமே ஆக மாட்டேது. நான் எந்த கெடுதல் நினைச்சாலும் இந்த அபி வந்து கரெக்டா காப்பாத்திடுறான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமா வருது, பயங்கர கோவமா வருது. அப்படியே அஞ்சலி கையை பிடிச்சி உள்ள கூட்டிட்டு போறாரு. இல்ல சாரிங்க கோயிலுக்கு போக முடியல அப்படின்னு அஞ்சலி சொல்றாங்க. என்னங்க இப்ப கோயிலுக்கு போறதா முக்கியம், நீங்களே வழுக்கி விழ பார்த்துட்டீங்க, எனக்கே ரொம்ப பதட்டமா இருந்தது, என்னால உங்களை பிடிக்க முடியல தெரியுமா, இல்லைன்னா நான் வந்து உங்களை பிடிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்றாரு முரளி. இல்லைங்க பரவாயில்ல ஒன்றும் இல்லை, அபி தான் என்னை பிடிச்சிட்டால, எனக்கு எதுவுமே ஆகலைல்ல அப்படின்னு அஞ்சலி சொல்றாங்க.
இங்கே பாருங்க, உங்களுக்கு எதுவுமே ஆகாது, கண்டிப்பாக நீங்கள் நல்லா தான் இருப்பீங்க அப்படின்னு முரளி சொல்கிறாரு. அப்படியே பார்க்குறாங்க, அப்படியே கையை பிடிச்சிக்கிறாங்க. இல்லைங்க, இருந்தாலும் எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது தெரியுமா, குழந்தைக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு சொல்லிட்டு. நானும் எவ்வளோ நாள் கழிச்சு இப்போ தான் மாசமாக இருக்கேன், அந்த குழந்தை மேலே எனக்கு அவ்வளோ பாசம் இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தோளில் சாஞ்சிக்கிறாங்க. அப்படியே ரொம்ப அப்படியே தடவி கொடுக்குற மாதிரி அப்படியே பாசமாக பார்த்துக்கிறாரு முரளி, ரொம்ப பாசமாக. சரி விடுங்க, உங்களுக்கு எதுவுமே ஆகலைல்ல, நீங்கள் நல்லா தானே இருக்கீங்க, எதுவுமே ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப பாசமாக பேசிக்கிறாங்க. அங்கேருந்து அப்படியே அபி உள்ளே போகிறாங்க. அபி உள்ளே போனேன்னு ராகவுக்கு அப்படியே கோவமாக வருது, பயங்கரமாக கோவப்படுறாரு. அப்படியே பார்க்குறாரு. எல்லாத்துக்குமே காரணமே நீ தானே, நீ எதுக்காக வந்துட்டு இந்த பொம்மை வாங்கி தர, அது வாங்கி தரேன்னு எல்லாமே வாங்கி கொடுத்த, இந்நேரம் அக்காவுக்கு ஏதாவது ஆயிருந்தா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. இங்கே பாருங்க, நான் வந்து அந்த பொம்மையெல்லாம் நான் கடையில் பார்த்தேன், அழகாக இருந்தது, அதனால் குழந்தைக்கு வேணும்னு சொல்லிட்டு நான் வாங்கி வந்து கொடுத்தேன். அதை எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே மேலே அடுக்கி வச்சிருக்காங்க, அது தெரியாமல் விழுந்துட்டுருக்கு, அதனால தான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அது எப்படி நீ எது பண்ணாலும் அதில் ஏதாவது ஒரு தப்பு நடந்துக்கிட்டே இருக்கு, ஏன் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கேட்குறாரு. ஆனால் ஒன்று, அக்காவுக்கு எதுவுமே ஆகலை, ஏதாவது ஆச்சு கண்டிப்பாக உன்னை நான் சும்மாவே விட்டுருக்க மாட்டேன் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. ஆமாங்க, எப்போ பார்த்தாலும் என் மேலேயே பழி போடுங்க, என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது, நான் வந்து எல்லாரையும் வந்து ஏதாவது பண்ணணும்னு நான் நினச்சிட்டே இருக்கேனா, அப்படி தானே, அப்படிதான், ஆமாம் நான் கெட்டவ தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அப்படியே கோவப்படுறாங்க. ராகவுக்கும் அப்படியே கோவமாக வருது.